அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் 4க்கு தமிழ் நியூ சிலபஸ் படி என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும்னு அந்த மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 7 யூனிட் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து என்னங்கிறத ஒரு 11, 12 வீடியோ பதிவுகளில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பதிவிலிருந்து பார்த்திங்கன்னா தினமும் ஒரு 30 கேள்விகள் நம்ம பார்த்ததிலிருந்து இந்த வீடியோவில் நம்ம யூனிட் 7 ரிலேட்டடாக எடுக்கலை. அடுத்த வீடியோ பதிவிலிருந்து பார்த்திங்கன்னா திருக்குறள், அறநூல்கள், தமிழின் தொன்மை, சான்றோர்கள் இவங்களை பற்றி ஒரு 2-3 கேள்விகள் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலக்கணம், அந்த தலைப்பு 2 என்னங்கிறதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் ஒரு 30 கேள்விகள் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் ரிவிஷன்லாம் பண்ண தேவையில்லை, ஒரு ரீகால் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர், இது நம்ம பார்த்துருக்கோம். ஒரு எங்கே பயன்படுத்த வேண்டும், ஓர் எங்கே பயன்படுத்த வேண்டும்னு. இதற்கு ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது என்பது சரியான தொடராகும். சொல் பொருள், அதாவது சொல்லும் பொருளும் பொருத்துக. பண்ணுன்னா என்ன, இழைத்துன்னா என்ன, பார்னா என்ன, நந்தவனம்னா என்ன, அப்படி ஆப்ஷனில் பாருங்க. பண்ணுன்னா இசை, இழைத்து பதித்து, பாருங்கிறது உலகம், நந்தவனம்ங்கிறது பூஞ்சோலை. இதற்கு ஆப்ஷன் சி வந்து சரி, ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. 2 1 4 3 என்பது சரியான பொருத்துக. அடுத்த ஒன்று, சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் மழையில் நனைந்தேன், இது எவ்வகை தொடர்? நான் மழையில் நனைந்தேன், இது வந்து பார்த்திங்கன்னா உடன்பாட்டு வினை தொடர் ஆகும். பொருந்தா இணையை கண்டறிக. இதில் ஓரெழுத்து ஒரு மொழியில் கான்னா சோலை, கோன்னா அரசன், சோன்னா மதில், நான்னா கொடு. இதில் பொருந்தாதது எது? நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். நாங்கிறது நாவை குறிக்கும், கொடு என்பது தவறான ஒன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மலைமுகட்டில் மேகம், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல, அதற்கு சரியான சொல் எது? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும் என்பது சரி. முதலை கண்ணீர் இம்மரபு தொடர் உணர்த்தும் பொருள் தெளிக. முதலை கண்ணீர் அப்படின்னாவே அது வந்து ஒரு பொய் அழுகையை குறிக்கும், பொய் அழுகை என்பது சரி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர்கள், இது ஆப்ஷன்ல எது வரும்? அவர்கள்.
ஆன்சர் அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள் என்பது சரியான ஒன்று. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. ஆள், வயல், நாடு, கடல், விண், வழி இதெல்லாம் சேர்த்து ஒரு புதிய சொல் எந்த சொல் வரும்? இதில் ஆள் கடல் என்பது சரியான சொல்லாகும். தலை தாளை பொருள் சரியாக பொருந்திய இணையை தேர்க. தலை தாளை அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. தலைனா இலையை குறிக்கும், தாளை என்பது தாளம்பூ, ஒரு மலர் வகையை குறிப்பதாகும். வேர் சொல்லை வினையெச்சம் ஆக்குக. வா வினையெச்சம் என்ன கொண்டு முடியும்னு நம்ம பார்த்துருக்கோம். ஊ மற்றும் ஈ கொண்டு முடியும். வா அப்படின்னா ஆப்ஷன்ல ஆன்சர் கரெக்டு தான். வந்து அப்படிங்கிறது சரியான வினையெச்சம். வேர் சொல்லை கொண்டு தொழிற்பெயரை உருவாக்கு. நடி, இதனுடைய தொழிற்பெயர் என்ன வரும்? நடித்தல் என்பது தொழிற்பெயராகும். எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்திவிட்டதே. இது நம்ம ஆச்சரியக்குறி வந்தாவே நம்ம என்னன்னு சொல்லிடுவோம், இது உணர்ச்சி தொடராகும். கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? உழவனால் நெற்பயிர் வளர்க்கப்பட்டது. பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார். பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. இது செய்வினை வாக்கியம்தான் கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார் என்பது சரி. மெல்லப்பாயும் தண்ணீரும் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள் என்ன? மெல்லப்பாயும் தண்ணீரும் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள் தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம் என்பது சரியான ஒன்று. விழுந்தானை தூக்கிவிட்டேன் இத்தொடரில் விழுந்தானை என்பது என்ன? விழுந்தானை தூக்கிவிட்டேன் இத்தொடரில் விழுந்தானை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வினையாளனையும் பெயரை குறிக்கும். விடியலில் துயில் எழுந்தேன் இதில் விடியல் என்பது என்ன? விடியலில் துயில் எழுந்தேன், விடியல் என்பது காலப்பெயரை குறிக்கும். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. உழவு, மண், ஏர், மாடு. இதற்கு சரியான அகரவரிசை என்ன? இதில் ஏர், உழவு, ஏர், மண், மாடு என்பது சரியான அகரவரிசையாகும். தே என்பதன் பொருள் என்ன? ஓரெழுத்து ஒரு மொழியில தே என்பது இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் தே என்பது கடவுளை குறிக்கும். அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் என்பதன் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு எது? அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு புதை சாக்கடை என்பது சரி. பெயருக்கேற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள் எழுதினானா, செய்தானா, புனைந்தானா, இயற்றினானா? பெயருக்கேற்ற வினைமரபு செய்யுள் இயற்றினான் என்பது ஆப்ஷன் டி சரி. நிறுத்தற்குறியிடுக. பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. அது பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே ஆங்கிறது பார்த்தீங்கன்னா ஆச்சரியக்குறி வரும். ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே என்பது சரியான தொடராகும். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் திடலில் ஓடினேன், இது என்ன வகை வாக்கியம்? நான் திடலில் ஓடினேன் என்பது தன்வினை வாக்கியமாகும். தில்லை என அழைக்கப்படும் ஊர் எந்த ஊர்? மருவூர்ல தில்லை அப்படின்னு அழைக்கப்படும் ஊர் சிதம்பரம் என்பது சரி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சர்க்கார். சர்க்கார் என்பது எதை குறிக்கும்? சர்க்கார் என்பது அரசாங்கத்தை குறிப்பதாகும். சரியான வினை மரபை எடுத்தெழுதுக. தண்ணீர் பருகினான், தண்ணீர் அருந்தினான், தண்ணீர் பருகினான், தண்ணீர் குடித்தான். இதற்கு ஆப்ஷன் டி தான். தண்ணீர் குடித்தான் என்பது சரியான வினைமரபாகும். மாணவர்கள் நன்றாக படித்தனர், இது எந்த வகை வாக்கியம்? மாணவர்கள் நன்றாக படித்தனர், இது எவ்வகை வாக்கியம்? இது பார்த்தீங்கன்னா தன்வினை வாக்கியத்தை குறிக்கும். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தெரிவு செய்க. நீங்கு, நீக்கு. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு, இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு, என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு, தவறான பதிவுகள் நீங்க வேண்டும் என்று நினைத்து நீக்கிவிட்டேன். இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு என்பது சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தலை, உழந்தும் உரலை, உழந்தும் உழவே, உழந்தும் உழந்தும் உறவே, உழந்தும் உழவே, தலை என்பது ஆப்ஷன் டி வந்து சரியான அடைப்புக்குள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு, அதனுடைய வினாச்சொல் என்ன வரும்? இதற்கு செயற்கைக்கோளின் பங்கு யாது என்பது சரி. வலுவு சொல்லற்ற தொடர் எது? தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோட்டம், தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பதர் சரி. தென்னை மரங்கள் தென்னங்காடு என்பர், தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னங்கூட்டம் என்பர். இதில் தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர் என்பது சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம TAMIL NEW SYLLABUS சார்ந்து ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்போ உங்களுக்கு டே 1 டே 2ன்னு 30 30 கேள்விகளாக கண்டிப்பாக பார்க்கலாம். இதில் யூனிட் 7 வந்து இனி வரக்கூடிய வீடியோ பதிவில் அப்படியே ஆட் பண்ணிகிட்டே வரோம். கண்டிப்பாக இது வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.